இந்தியாவில் அடைக்கலமாகி இருக்க வங்கதேச முன்னாள் பிரதமர் sheikhhasina இங்கிலாந்து உள்ளிட்ட எந்த ஒரு நாட்டிடமும் இதுவரைக்கும் அகதியா அடைக்கலம் கேட்கலன்னு அவருடைய ஆலோசகரும் மகனுமான சஜீப் வாஜித் ஜாய் தெரிவிச்சிருக்காரு. இதனால sheikhhasina இந்தியாவிலேயே பாதுகாப்பா தங்க வைக்கப்படுவாராங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. வங்கதேசத்துல வன்முறை கும்பலுடைய வெறியாட்டம் உச்சக்கட்டத்தை எட்டினதால பிரதமர் பதவியை sheikhhasina ராஜினாமா செஞ்சாங்க. அவருடைய மாளிகையையும் ஆயிரக்கணக்கான போராட்டக்காரர்கள் முற்றுகையிட்டதால உயிருக்கஞ்சி இந்தியாவுக்கு தப்பி ஓடி வந்தாங்க sheikhhasina. வங்கதேசத்திலிருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய இந்திய மாநிலமான திரிபுராவுடைய அகர்தலாவுக்கு முதல்ல வந்தடைஞ்சாங்க sheikhhasina. பின்னர் இந்திய விமானப்படையுடைய ரஃபேல் போர் விமானங்கள் பாதுகாப்போடு டெல்லி பக்கத்துல இருக்கக்கூடிய காசியாபாத் விமானப்படை தளத்துக்கு sheikhhasina அழைத்து வரப்பட்டு பாதுகாப்பான இடம் ஒண்ணுத்துல தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்த ஷேக் ஹசீனாவுடைய ஆலோசகரும் அவருடைய மகனுமாகிய சஜீப் வாஜித் ஜாய், இங்கிலாந்துல sheikhhasina அகதியா தஞ்சமடைவாங்க அப்படிங்கிற செய்திகள் உண்மை இல்லை. ஏன்னா இதுவரைக்கும் நாங்க அது பற்றி விவாதிக்கவும் இல்ல, எந்த ஒரு நாட்டிடமும் தஞ்சம் கேட்கவும் இல்ல. வங்கதேசத்துல நேர்மையான ஆட்சியை 16 ஆண்டுகள் கொடுத்தவர் sheikhhasina. இப்போ 77 வயதாகும் நிலையில தமக்கு எதிரான வன்முறைகளால அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. வன்முறையாளர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வங்கதேசத்துடைய முகத்தையே மாற்றியவர் ஷேக் ஹசீனான்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. sheikhhasina இந்தியால தங்க வைக்கப்பட்டிருக்கிறது தற்காலிகமானதுதானோ, அவர் பிரிட்டன் மாதிரியான நாடுகள்ல பாதுகாப்பு கேட்டிருக்காங்க, அங்க அவங்களுக்கு அனுமதி கிடைத்த உடனே அங்க போயிடுவாங்கன்னு India தரப்புல சொல்லப்பட்ட நிலையில இப்போ அப்படி எந்த ஒரு தகவலும் கிடையாது, வெளிநாட்டுல தஞ்சமடையறதுக்கு எந்த ஒரு கோரிக்கையும் sheikhhasina தரப்புல வைக்கப்படலன்னு சஜீப் வாஜித் ஜாய் குறிப்பிட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே sheikhhasina தங்க வைக்கப்படுவாங்களா? அப்படி தங்க வைக்கப்படக்கூடிய சூழல்ல இந்தியாவுக்கு அதன் மூலமா வேற ஏதாவது அச்சுறுத்தல் ஏற்படுமாங்கிற பல கேள்விகளையும் எழுப்பியிருக்கு.